Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் செஞ்சே ஆகணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களுக்கு மட்டுமே உண்டான இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam @IM Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மன உறுதி இருந்தால் தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இன்றைய தினம் எந்த குறுக்கோளியும் நீங்கள் யோசிக்காமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம்.
இன்றைய தினம் 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் 4 விசேஷங்க. ஒன்று சுபமுகூர்த்த தினங்க இன்றைய தினம். இரண்டாவதாக சதுர்த்தி விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினம். மேலும் அச்சய திருதியை தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இது தவிர வாஸ்து நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இந்த சந்திராஷ்டம தினத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய சிந்தனைகள் போக்கில் ஒரு கடிவாளம் செலுத்துனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நண்பர்கள் மற்றும் ரிலேட்டிவ் கூட ஜாலியாக நீங்கள் பொழுதுபோக்குகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. அதில் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் வெகு சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சில நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய பேச்சுக்களை நீங்கள் பேசுவது நல்லது நண்பர்களே. சில விஷயங்கள் நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் உங்களது காதலர்களிடம் பேசும் பொழுது காதல் புதிய உயரங்களை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் உங்களது மனதிற்கினே உங்களது காதலரிடமிருந்து அன்பளிப்பு பெறுவது, பரிசு பெறுவது போன்றதற்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு உற்சாகமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய உங்களுடைய அந்த டிசிஷன் மேக்கிங் திறமையின் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்கள் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கும் இனிமையான ஒரு சர்ப்ரைஸான திருமண வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. அன்பை விட அதிகமான ஒரு நல்ல உணர்வுகள் எதுவுமே இல்லை அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிந்து செயல்படணும். ஸோ அன்பு செலுத்துங்க. இன்றைய தினம் சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையுங்க. உங்க பேச்சுக்களில் கண்டிப்பாக இன்னைக்கு கவனமா கனிவை நீங்க மேற்கொள்ள வேண்டுங்க. கடுஞ்சொற்களை கூறக்கூடாது. முடிந்த அளவுக்கு கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்துறது நல்லது நண்பர்களே. பேச்சுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா அதுலேயே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாதுங்க. மூன்றாம் நபராக யாருடைய பஞ்சாயத்துகளையும் நீங்க தலையிடாதீங்க. மேலும் சமூக வலைத்தளங்களில் கூட நீங்க கருத்துக்களை வெளியிடுறதுல கொஞ்சம் நிதானித்து தான் செயல்படணும். கருத்துக்களை வெளியிடாமல் இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. இன்னைக்கு பேராசைப்படக்கூடாது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பேராசையை தூண்டுற மாதிரி இன்னைக்கு நடக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து உங்க பணத்தை வந்து செலவு பண்ற மாதிரி நடக்கலாங்க. உங்க பணத்தை இன்னைக்கு வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும், ரொம்ப ரொம்ப முக்கியம்னா மட்டும் நீங்க பணத்தை வெளியே எடுத்து செலவு பண்ணலாம். மற்றபடி இன்னைக்கும் நாளைக்கும் நீங்கள் பணத்தை வெளியே எடுக்க வேண்டாம். பணத்தை ரொம்ப பத்திரமா பாதுகாக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பணம் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் உங்க பணத்தை வந்து ஏமாறாமல் இருக்கிறதுக்காக பணத்தை வெளியெடுக்காமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. சில தேவையில்லாத நடக்காத விஷயங்களை ஒரு பிம்பமாக மனசுல வச்சுக்கிட்டு அதை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ளக்கூடாதுங்க. பயத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியம். அதற்காக அசட்டு தைரியமும் கூடாது நண்பர்களே. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு தியானம் செய்யலாம், இறை வழிபாடுகள் செய்யலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் இதை நீங்க முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது பேச்சுக்களை கவனம், பேராசைப்படக்கூடாது, பயத்தை விட்டொழிக்க வேண்டுங்க. மேலும் கனிவாக பேசணுங்க. எந்த விதமான புது முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாம். வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். அதில் எந்த தடையும் கிடையாது. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை வேற லெவலில் சந்தோஷம் தருங்க. திருமணமானவர்களுக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் பண பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னா அப்படின்னா அதனால வாக்குவாதங்களை யாரோடையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு நீங்க பேசினா மற்றவங்க புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டாங்க, அல்லது உங்களால முழுசா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது உங்க மனசுல இருக்கிறத. ஸோ இன்னைக்கு பேச வேண்டாம், நீங்கள் நாளை மதியத்திற்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று எந்த விதமான பேச்சுவார்த்தைகளையும் நீங்கள் வாக்குவாதங்களையும் தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கனிவா பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருந்துருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரோஸ் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. எனவே ரோஸ் நிறத்தை பயன்படுத்தலாம். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காக இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அதிர்ஷ்ட எண்ணு பார்த்தீங்கன்னா நம்பர் 4 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, பயணங்கள் இன்றைக்கு தினம் முடிந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக கொஞ்சம் சோர்வுகள் ஏற்படலாம், சில காரியங்களில் தாமதங்கள் கூட ஏற்படலாம் நண்பர்களே. மாணவர்களுக்கு ஞாபக சக்தியில கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கவனமாக செயல்படுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல பொறுமை தேவைங்க. அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட வேண்டியது, கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் சில தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக மனசுல குழப்பம் ஏற்படலாம். எனவே தேவையில்லாத விஷயங்களை மனசுல அசைப்படுவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கனிவா நீங்க பேசணுங்க. உங்க பேச்சுக்களை கனிவு காட்டுங்க, இல்லைன்னா அமைதியா இருந்துறது இன்னும் நல்லது நண்பர்களே. ஸோ நீங்க பேச்சுக்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா இன்னைக்கு பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆயிடும். வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு அவசரப்படக்கூடாது. நிதானித்து பொறுமையுடன் செயல்படுங்கள். வேகம் தேவையில்லை, விவேகத்துடன் செயல்படுவது கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.